ஒரு எக் மட்டும் வச்சு இன்றைக்கி ஒரு கரண்டி ஆம்லெட் பண்ணியிருந்தேங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், சட்டுன்னு பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். அது கூடவே பெப்பர் சால்ட்டு, மிளகாய் தூள் இல்லைன்னா சிக்கன் மசாலா ஏதாவது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற முட்டை எடுத்து அது கூட சேர்த்துக்கிறேங்க. முட்டை நல்லா வெந்ததும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பும்போது உள் சைடு வேகாத அந்த எக் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து வேகறக்க ஆரம்பிச்சிரும். திருப்பி விட்டுட்டோன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக வந்து வெந்துருச்சு. இது வந்து சாப்பிட்றக்கு எப்படி இருந்துச்சுன்னா நல்லா கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறேன். ஆனால் ரொம்ப சூப்பராகவே இருந்ததுங்க. நான் கூட இது அந்தளவுக்கு டேஸ்ட் வராது, எப்பவும் போல் சாதாரணமாக தான் இருக்கும்னு நினச்சேங்க. ஆனால் must tryன்னு சொல்லலாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவுட் சைடு லேயர் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருந்ததுங்க. உள் சைடு எல்லாமே கொஞ்சம் சாஃப்டாக தான் இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட் வைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.